ஹரிகிரி நாராயணா, என்னை காக்க வரமாட்டாயா கோவிந்தா? நிலைமையை பார்த்தாயா கோவிந்தா? நாராயணா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பினும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையினும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனமுருகிடவே பாடி வந்தேன்,
என் மனமும் உருகிடவே பாடி வந்தேன்.
மனமுருகிடவே பாடி வந்தேன். ஏழு மலை ஏறி ஓடி
நீ ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா நாராயணா, கமலக்கண்ணா, கார்மிக வண்ணா, என்னுடைய நிலைமையை பார்த்தாயா?
தேவி, இந்த ஆண்டவனை பார்த்து
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா அரிகரி நாராயண என்ற இந்த பாதார கமலங்களை எப்போது நீ பற்றி விட்டாயோ? மங்கை பூவே
கோவிந்தா.
பார்க்கடலில் பள்ளி கொள்ளும் பத்மநாபனே, பார்க்கடலில் பள்ளி கொள்ளும் பத்மநாபனே,
பார்க்கடலில் பள்ளி கொள்ளும் இந்த வேலை
காக்க வேண்டும் இந்த வேலை
காக்க வேண்டும் இந்த வேலை
ஆதரிப்பீரே. பார்க்கடலில் பள்ளி கொள்ளும் பத்மநாபனே.
மங்கை பூவே மாதரசே பாடி வாடியவே.
மங்கை பூவே மாதரத்தை வாழ்க வாழியவே.
மங்கை பூவே மாதரசே பாடி வாடியவே. அங்கலங்கி வாட வீடா,
கண்கலங்கி பாடவேதான்.
கண் கலங்கி வாட வீடா, பதிகை தருவீனி.
மங்கை பூவே
மாதரசே
வாழ்க வாழியவே.
பூமாதேவி, பொறுமையே வடிவான இந்த உலகத்தில் யாரார் என்னென்ன தவறுகள் செய்திருந்த போதிலும் அத்தனை தவறையும் பொறுமையோடு பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தெய்வம்.
கோவிந்தா
என்றால் பெண் என்றால் பேய்க்கே மனமிறங்கும். ஆவது பெண்ணால், அழிவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் பெண் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட பெண்கள் தான் இந்த நாட்டுடைய கண்கள். அதனால்தான் மேலே இருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறாள் அவள் ஆகாய வாணி. பசி என்று வந்துவிட்டால் அன்னத்தை கொடுப்பாள் அவள் அன்னபூரணி. உலகத்தில் வாழக்கூடிய எல்லா உயிர்களையும் ஆணாக இருக்கட்டும் அல்லது பெண்ணாக இருக்கட்டும் 10 மாதம் 300 நாட்கள் 7200 மணி நேரம் வயிற்றிலே இருந்து உதிரம் சொட்ட சொட்ட ஒரு குழந்தை எடுக்கிறாள். அவளும் ஒரு பெண்மணி. இவர்களை விட இந்த பூமியை தாங்கக்கூடிய இந்த பூமாதேவி உன்னுடைய வதனம் மலர்ந்த செந்தாமரை போலல்லவா காட்சியளிக்க வேண்டும். அப்படி செந்தாமரை போல் காட்சியளிக்க வேண்டும் உன்னுடைய முகம் இன்று வாடி கருகருத்து தலைகெடுத்த மரம் போல் அலங்கோல காட்சியாக இருக்கிறது என்றால் என்ன கூரை எடுத்துரை பாய்,
என்ன கூரை ஏது கூரை எடுத்துரைப்பாயே.
என்ன கூரை ஏது கூரை எடுத்துரை பாய். அந்த வீட்டாம் ஆதரிப்பி,
அந்த வேண்டா ஆதரிப்பீ.
அந்த வீட்டாம் ஆதரிப்பி பதுகை தருவாயே. மங்கை பூவே
மாதரசே வாழ வாழியவே.
சுவாமி, இரணியாசுரன் செய்த கொடுமை என்ன நான் உரைப்பேன்.
இரணியா குலன் செய்யும் கொடுமை என்ன நான் சொல்வேன்.
இரணியாசுரன் செய்த கொடுமை என்ன நான் உரைப்பேன்.
இந்த வேலை காக்க வேண்டும்,
காக்க வேண்டும்.
ஆதரிப்பீரே. இரணியாக்குதன் தெய்வ கொடுமை என்ன நான் சொல்வேன்?
சுவாமி.
அரக்கர்கள் தொல்லை அடியோடு தீர்ந்து விட்டது என்று தேவர் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும் தருணத்திலே தானவ கொடுத்த இரண்டு அரக்கர்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். சோனிகாபுரி வட்டணம் அந்த யுகம் முடிந்து அந்த மணிமணி தரித்து இரண்யன் இரண்யாக்குதன், அதற்கு பேர் மன்னகராபுரி தேசம். அப்படிப்பட்ட மன்னகராபுரி தேசத்தை அரசாட்சி கொண்டு வருகிறார்கள் இரண்டு வீராதி வீரர்கள். அதில் இளையோன் இரண்யாக்குதன். என்ன காரணம்? ஒரு சமயத்திலே ஆகாய மார்க்கமாக இரண்யனும் லீலாவதியும் இந்த உலகத்தை பவனி வருகின்ற பொழுது லீலாவதி பொன்னுலகத்தை பார்த்து விட்டாள். ஆஹா, என்ன சுவாமி இது? நம்முடைய மன்னகராபுரி நாட்டை விட இந்த பொன்னுலகம் அழகாக மின்னுகிறது. இது போன்ற நாட்டை நாம் அமைக்க வேண்டும், ஒரு நாளாவது இது போன்ற நாட்டில் நாம் வாழ வேண்டும் என்று லீலாவதி ஆசைப்பட்டு விட்டார். ஆஹா, தன் மதனியார் கேட்ட ஆசை நான் நிறைவேற்றுகிறேன் என்று தன்னுடைய தம்பியாக இரண்யாக்குதல் இந்த உலகமாகிய பாராய பிரபஞ்சம், அந்த பிரபஞ்சத்திலே 8 திக்கு 16 கோணம், 16 கோணத்தில் ஓர் முனையில் நின்று கொண்டு தன் கருத்தில் இருந்த கதாயத்தில் ஓங்கி அடித்து இந்த உலகையே நான் பாயாக சுருட்டுகிறேன், சுருட்டி கொண்டு இந்த பொன்னுலகை கொண்டு சென்று என் நாட்டில் வைத்து விட்டால் என் மதனியாருடைய ஏக்கம் தீர்ந்து விடும் என்று தான் என்று ஆணவத்தோடு உலகை காப்பாற்றுகின்ற அன்னை என்று பாராமல் உன்னெடுத்திருக்கிறார். நீ யார்? என் மனைவி அல்லவா? இந்த உலகத்திலே பூதேவி ஸ்ரீதேவி. பூதேவி என்றால் பூமாதேவி, ஸ்ரீதேவி என்றால் லட்சுமி. அத்திவேட்டையினுடைய மனைவியாகி இந்த பூமாதேவியை என்று கை வைத்து விட்டான். இந்த உலகத்துல அப்பா அடிச்சா கூட சும்மா இருப்பான், அம்மா மேல கை வச்சா கூட சில பேர் சும்மா இருப்பான். ஆனா மனைவி மீது மாற்றான் கை பட்டு விட்டால் அவன் எப்பேற்பட்டவனாக இருந்தால் ஒரு கை பார்க்க வேண்டும். ஏன்னா அது மான பிரச்சனை. அப்பேற்பட்ட என் மனைவி மீது எப்போது அவன் கை வைத்து விட்டானோ அதனால் இன்றோடு ஓடிவான் ஏதுவாய் மாறி,
இன்றோடொழிவான் இரணியாக்குதன் ஏதுவாய் மாறி.
இன்றோடு ஓடிவான் இரணியாக்குதன் ஏதுவாய் மாறி, அஞ்ச வேண்டாம் ஆதரிப்பேன்,
அஞ்ச வேண்டாம் ஆதரிப்பேன்,
அஞ்ச வேண்டாம் ஆதரிப்பேன், பதுமை தருவேனே.
இன்றோடு ஒழிவான் இரணியாக்குதன் ஏதுவாய் மாறி.
உன் மீது கை வைத்து விட்டான். அங்கு தொட்டு இங்கு தொட்டு கடைசியாக எங்கிட்டு வருவான்னு நன்றாக தெரியும். அதனால்தான் அவன் நாட்டத்தை எப்போது முடிக்கலாம் முடிக்கலாம் என்றுதான் நான் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறேன். இது அறியாமல் ஆடிக்கொண்டிருக்காங்க எல்லா மக்களும். எல்லாரும் உலகத்தை பிறந்திருக்கிறோம். நம்ம செய்யற தவறு யாருக்கு தெரியாது, நம்மளை யாரும் ஒண்ணு செய்துவிட முடியாது என்ற ஆணவத்தோடு எல்லோரும் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவன் கண் பார்வையில் யாரும் தப்பவே முடியாது. யாரா என்னென்ன தவறுகளை செய்கின்றோமோ அது கேட்டபோ தண்டனை ஆண்டவன் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறான். அதனால்தான் நான் கண்களை மூடாமல் ஆயிரம் சிறப்படைத்த ஆதிசேஷன் மீது ஆத்ம ஞான பூஜையை யோகடித்தில் இருந்து கொண்டிருக்கிறேன். கண்களை மூடாமல் மூடியிருக்கிறேன். நான் கண்களை முழுமையாக மூடிவிட்டால் இந்த உலகமே இருளில் ஆழ்ந்துவிடும். அதனால்தான் கண்களை மூடாமல் மூடி இந்த உலகத்தை எல்லாம் தியானித்துக் கொண்டிருக்கிறேன். எல்லா ஜீவராசிகளும் இந்த குஸ்தி என்று சொல்லக்கூடிய வயிற்றிலை வைத்து காப்பாற்றுகின்ற பகவான் ஸ்ரீமன் நாராயணன். அப்ப நாராயணன் எப்போது வணங்கிவிட்டாயோ வானோர்க்கு இனியவது,
வானோர்க்கினியமுதே,
வானோர்க்கு இனியமுது சத்துவையாகும். நல்ல ஞானியர்க்கு அவன் செய்யும் தவடிலேயே சஜ்ஜிவையாகும்.
ஆகும்.
கற்புடைய மங்களுக்கு தன் கடவுளே சத்தியமையாகும்.
கற்புடைய மங்கையர்க்கு தன் கணவனே சஞ்சீவியாகும்.
சபாஷ். நல்ல சீடனுக்கு தன் குருவே சத்தியமையாகும்.
சஞ்சீவியாகும் ஆகும்.
உமாதேவி, 33 கோடி தேவர்கள், 48 ரிஷிமார்கள், கின்னரர், கிம்புடரர், சித்த வித்தாரர்கள், அஷ்டத்துக்கு பாங்க யாவருக்கும் நானே சத்தியமையா. அப்படி உலகத்தில் வாழக்கூடிய எல்லாருக்கும் சஞ்சீவியாக, ஆட்பறிக்கும் ஆண்டவனாக, பாதுகாக்கின்ற பகவானாக நான் இருக்கும் போது நான் அஞ்சாதிருப்பி பூமாவி,
அஞ்சாதிருப்பீர் பூமாவி,
அஞ்சாதிருப்பாய் பூமாவி. அந்த அரக்கனை
அந்த அரக்கனை
ஒரு நொடிக்குள்ளே,
ஒரு நொடிக்குள்ளே,
அந்த அரக்கனை ஒரு நொடிக்குள்ளே நான் மடிக்கிறேன், இது தப்பாது.
அஞ்சாதிருப்பீர் பூமாவி, பூமாவி,
பூமாவி, பூமா.
பூமாவி.
அதனால் உன்னை தேடி இருக்கிற என்ன காரணத்தோடு இருக்கின்றாய்? உன் கணவன் நாராயணன் எங்கு இருக்கிறான்?
உண்மைதான் சுவாமி.
அதானே, நீ கவலையே வேண்டாம், உள்ள காத்திரு. ஆமா, நிச்சயம் என்னை தேடி இங்கு வந்துதான் தீருவன்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.